Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உனக்கே தெரியாமல் ஒரு நபர் உன்னை விரும்பிக் கொண்டு இருக்கின்றார். யார் என்று தெரிந்தால் நீ வாயடைத்து போவாய் தங்கமே. நீண்ட நாட்களாகவே உன்னுடைய வாழ்க்கையில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு நீ விடை தேடிக்கொண்டு இருந்தாய். பலமுறை மனம் தளர்ந்து போயிருந்தாலும் உன் நம்பிக்கை தளரவில்லை. இப்போது அந்த முயற்சிகளுக்கு நிறைவு கிடைக்க போகின்றது தங்கமே. முன்னர் உனக்கு சரியான ஆலோசனையும் நம்பகமான மனிதர்களும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இனி உனது பாதையில் சரியான நபர்கள் வந்து சேருவார்கள் தங்கமே. அவர்கள் கூறும் வழி காட்டுதல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்திற்கு காரணம் ஆகும். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் வந்து சேரும். அதுவும் சரியான நேரத்தில் சரியான வடிவில் நான் உனக்காக அந்த வழியையும் அந்த மனிதர்களையும் ஏற்படுத்தி விட்டேன் தங்கமே. நம்பிக்கையுடன் இரு. தீர்வு உன் வாசல் வரை வந்து நிற்கின்றது. நீ மனதார ஒரு உறவை நேசித்துக் கொண்டு இருக்கிறாய் என்பது உன் அப்பன் முருகனிற்கு தெரியும். ஆனால் அந்த உறவு என்னை விரும்புகின்றதா? நான் இன்னும் அந்த உறவிடம் என்னுடைய மனதில் உள்ளதை கூறவே இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று நீ கேட்கின்றாய். போய் பேசவும் உனக்கு பயமாக இருக்கின்றது. ஆனால் நீ நினைப்பது போல்தான் தங்கமே, அந்த உறவும் உன்னைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றது. உனக்கே தெரியாமல் அவர் உன்னை விரும்பிக் கொண்டும் தான் இருக்கின்றார். எங்கே அவர் வந்து பேசினால் நீ ஏதாவது மனம் திறந்து பேசி விடுவாயோ இல்லது மனம் கலங்கி பேசி விடுவாயோ என்ற பயத்தில்தான் அவரும் உன்னிடம் பேசாமல் இருக்கின்றார். இருவரும் ஒருவருக்கொருவர் அளவு கடந்த அன்பு வைத்து விரும்பிக் கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் வெளியில் சொல்ல பயம் இருப்பதால் இருவரும் ஒதுங்கி நிற்கின்றீர்கள். இந்த நிலையை பார்த்து என்னால் இருக்க முடியவில்லை தங்கமே. கூடிய விரைவில் நீங்கள் இருவரும் ஒன்றாக பேசும் சந்தர்ப்பத்தை நான் உனக்காக உருவாக்கி தருகின்றேன். அப்பொழுது அவரிடம் நீ மனம் விட்டு பேசு. உன்னுடைய மனதில் உள்ளதை மனம் விட்டு பேசு தங்கமே. எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிடும். உனக்காக அவரும் அவருக்காக நீயும் காத்திருக்கக்கூடிய காலம் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி உங்களுடைய வாழ்க்கையில் பொற்காலமே. சந்தோஷமாக நீ இருக்க போகின்றாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.